Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி கிட்ட ஆதி பாரதி ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோவை மார்க் வந்து அட்டகாசமாக ஆதி கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எல்லோரும் வந்து தடபுடலாக வந்து அட்டகாசமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து கேட்குறாங்க, சரி இவ்வளோ நல்லா சமைக்கிறீங்க, எனக்காக வந்து ஏதாவது ஒரு சாம்பிள் காட்டுங்க, நான் தானே கல்யாண மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் யார் சமைச்சது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வாங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மார்க் சீதா ரெண்டு பேரும் வந்து அட்டகாசமாக சமைச்சு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அது எல்லாத்தையும் வந்து ஆதி வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரு சாம்பிள் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற. என்ன மாப்பிள்ளை சார், நீங்கள் உங்களுக்கு கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கவரில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இந்த பக்கம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆதி எப்போதும் ஒரு வார்த்தை சொல்லுவார்ல, அந்த மாதிரி அட்டகாசமாக ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழும் சரி, அப்பாவுக்கு வந்து எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இந்த வார்த்தையை வந்து சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ப தமிழ் வந்து நினச்சி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். மொதல் பிறந்த நாளுக்கு வந்து தமிழுக்காக வந்து ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஊட்டி விட்டதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்தோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து சோகமாக இருக்கிற மாதிரி வந்து தெரிஞ்சோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து இந்த மாதிரி ஒரு சாப்பாடை வந்து நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு, தம்பி இருக்கட்டும்பா அப்படிங்கிற, இல்லை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதிக்கு குட்டி ஆதி வந்தோடனே இந்த பக்கம் குட்டி ஆதியை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஊட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம். ஆதி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு, ஆ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோன்னே, தமிழ் நீ மட்டும் ஏன் அவனுக்கு மட்டும்தான் ஊட்டி விடுவேன்னு நினச்சியே என்ன, உனக்கும் நான் எப்போவும் ஊட்டி விடுவேன், எனக்கு நீ வேற அவன் வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் தமிழுக்கும் ஊட்டி விட்டுறது பார்த்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து லைட்டாக வந்து ஃபீல் பண்ணி கண் கலங்குறாங்கன்னே சொல்லலாம். சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசை தேத்திக்கிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, என்னாச்சு அப்படிங்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து சரி நான் கிளம்பி போகிறேன், எனக்காக வந்து இன்னொரு கொஞ்சம் ஸ்வீட்டு கொடுங்க, நான் வந்து அப்படியே போய் மித்ராவுக்கும் கொடுக்குறேன், ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்தாங்க தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் வந்து மார்க் வந்து இடுப்பில் வச்சுருந்த கரெக்டாக அந்த ஃபோட்டோ வந்து ஆதியும் பாரதி கல்யாண ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த கல்யாண ஃபோட்டோவில் வந்து ஸ்வீட்டை எடுத்து வச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சத்தம் இல்லாமல் இந்த பக்கம் வந்து மார்க் வந்து ஆதிக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து பாரதியும் பெருசாக கவனிக்கல. மார்க்குக்கு வந்து செம்ம மாஸ்டர் பிளான் போட்டு கரெக்டாக ஆதிக்கிட்ட வந்து அந்த கல்யாண ஃபோட்டோவை வந்து அவங்களோட கல்யாண ஃபோட்டோ பாரதி கூட இருக்கிறத வந்து மாலையும் கழுத்துமாக இருக்கிறத வந்து தாலியோடு இருக்கிறத கொடுத்தோன்னே அவர் பெருசாக கவனிக்காமல் அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னே சொன்னோன்னே இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் மித்ரா அந்த வழியாக வந்து போயிட்டுருக்காங்க. மித்ரா எங்கே போயிட்ட அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீ எங்கே போயிருக்க, நான் தாங்க வந்து வெளியில் சுற்றிக்கிட்டு இருந்தேன் வேலையா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வேலையாக சுற்றிட்டு இருந்த, நான் வந்து கல்யாண சாப்பாடெல்லாம் வந்து எவ்வளோ நல்லா சமைச்சிருக்காங்க தெரியுமா, இந்த ஸ்வீட்டு அதுவும் புதுசாக வந்து மார்க் சீத்தான்னு அவங்க வந்து அவங்க ஜோடியாக வந்து சமைச்சிருக்காங்க பாரு, எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா அப்படின்றப்ப, நீ சொன்னால் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த அண்ணன் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அப்படி என்ன ஸ்வீட்டு, நான் சாப்பிட்டதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வாங்கி சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஆதிக்கிட்டேருந்து சாப்பிட்டோன்னா வந்து எப்பா எவ்வளோ நல்லா இருக்குது, நான் நினச்சி கூட பார்க்கல ஆதி, நீ சொன்னது என்னமோ உண்மைதான். அவங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மித்ரா சொன்னாங்க. நான் கொடுக்கணும்னு நினச்சி வச்சுருக்கேன், ஆனால் நீ நீயும் அதையே சொல்கிற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அப்போ தான் வந்து ஆதி கையை வந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ கா ஆதி கையில் தான் வந்து அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே மடக்கி கசக்கி வச்சிருக்காப்புலன்னே சொல். ஆதி வந்து சந்தோஷமாக வந்து மித்ரா கிட்ட வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கையில் வந்து தன்னோட வந்து கல்யாண ஃபோட்டோ இருக்குங்கிறத வந்து ஆதி வந்து பெருசாக கவனிக்கலை. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மித்ராவை வந்து சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் வந்து ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க அண்ணன் கூப்பிட்டாங்கன்னு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து சரி நீ கிளம்பு, நான் வந்து நானும் ரெடி ஆகணும்ல அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வந்து அந்த கையில் வந்து அந்த கல்யாண ஃபோட்டோவை அப்படியே பார்க்கலான்ட்டு இந்த பக்கம் திரும்புகிறப்ப தான் கரெக்டாக இந்த பக்கம் வேற ஒருத்தவங்க யாரோ வந்து ஆதிக்கிட்ட வந்து ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்துட்டு பேசுகிறாங்க. அம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நான் நல்லா இருக்கேன், உன்னை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம வந்து படிக்கிறப்ப பார்த்தது அப்படிங்கிறப்ப, ஏன்டா நான் வந்து டச்சிலேயே இல்லை அப்படிங்கிறப்ப, நான் என்னடா பண்ணது, கொஞ்சம் வேலையில் வந்து பிஸியாக இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேஷுவலாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மார்க்கும் சீதாவும் வந்து அங்கே சாப்பாடு எல்லாமே வந்து அட்டகாசமாக செஞ்சிட்டோம், நமக்கு கொடுத்த வேலையை வந்து நிச்சயமாக வந்து நல்லபடியாக வெற்றிகரமாக செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஏன் பாரதி எப்போ பார்த்தாலும் கவலையோடையே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் நான் உங்களுக்கு வந்து அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதிரடியாக முடிச்சிருக்காங்க.